உறவுகளுக்கு வணக்கம். என்னுடைய சேனலை வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோஸ், யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் தான் வந்து நான் கொடுப்பேன் என்னுடைய சேனலில். இன்றைக்கி வந்து நம்ம சப்பாத்தி மாவு வீட்டில் வந்து சப்பாத்தி பண்ணி குருமா பண்ண போகிறோங்க. தம்பி வந்து லஞ்சுக்கு வந்து எனக்கு சப்பாத்தி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் வந்து நம்ம அவருக்கு வந்து சப்பாத்தி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சப்பாத்தி மாவு வந்து பொச பொசன்னு எப்படி பண்ணுறது அப்படின்றத மாவு பிசைஞ்சு சப்பாத்தி போட்டு எடுக்க போகிறோம். ரெண்டாவது வந்து அதுக்கு வந்து தொட்டுக்கையாக வந்து வெயில் டைம் ஆயிடுச்சு இல்லையா, அதனால் சுரக்காய் வந்து கூட்டு மாதிரி பண்ணாமல் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் பண்ணுற டிஷ்ஷு பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சப்பாத்தி மாவு வந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். மாவுலாம் காலி ஆயிடுச்சுங்க. ஸோ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு, சூப்பர் மார்க்கெட்லேயோ இல்லை கடைக்கோ போயிட்டு மாவு வந்து வாங்கிட்டு வரணும். ஸோ இந்த ஒரு பாக்கெட்டு தான் இருக்குது, காலி ஆகிடுச்சு மாவுலாம். நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கலான்னு பார்த்தேன், சரி பார்ப்போம். இந்த குவான்டிட்டி போதும். ஸோ இது வந்து அரை கிலோ பேக்கு, அதில் நான் ஒரு கால் கிலோவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு பொச பொசன்னு வர்றதுக்கு பால் வந்து ஊற்றிக்கிறேங்க. ஸோ பால் ஊற்றிட்டு நம்ம சப்பாத்தி மாவு பிசையும் பொழுது நமக்கு வந்து சப்பாத்தி வந்து சாஃப்டாக கிடைக்கும். நம்ம பால் ஊற்றாமலே வெறுமனே தண்ணி ஊற்றி பிசைஞ்சுமே வச்சிடலாம். ஆனால் ஒரு ஒன் ஹவர் வந்து நம்ம ஊற வச்சோம்னா நல்லாயிருக்கும். ஆனால் பால் ஊற்றி பிசையும் பொழுது ஒரு டென் மினிட்ஸில் உடனே பண்ணணும் அப்படின்னு ஐடியா இருந்ததுன்னா பால் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி நான் வந்து பால் ஊற்றி பிசைஞ்சிக்கிறேன். ஒரு கால் கிலோவுக்கு அதிகமான மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளர் பால் எடுத்துருக்கேன். ஏங்க பால் ஊற்றாமல் வெறுமனே தண்ணி ஊற்றி பிசைஞ்சால் சப்பாத்தி வராதா அப்படின்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக வருங்க. ஒரு half an hour one hour ஊற வச்சோம்னா நல்லா பொச பொசன்னு சப்பாத்தி கிடைக்கும். பட் இது வந்து எனக்கு உடனே நான் போட போகிறேன், அதனால் பால் ஊற்றி பிசைகிறேன். இந்த ஸ்டைலில் நீங்கள் ஒரு முறை சப்பாத்தி மாவு பிசைஞ்சு பார்த்து சப்பாத்தி போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் க்ரீன் சப்பாத்திலாம் வந்து பண்ணுறதுலாம் நான் வீடியோவாக போடலை, ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள்.
நம்மளுக்கு வந்து இந்த கிளாஸ் பவுல் இல்லாமல் சில்வர் பவுலாக இருந்தால் இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட் பொண்ணு வந்து எடுத்து வச்சிட்டா இதை, சரி ஓகே அப்படின்ட்டு நானும் இது பண்ணுறேன். லைட்டாக சால்ட்டு போட்டுக்கணும். அப்படி நம்ம சப்பாத்தி எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது கூட ஸோ க்ரீன் கலரில் ஏதோ ஒரு மணத்தக்காளி கீரையோ இல்லை ஒரு புதினாவோ ஏதோ ஒன்று அரைச்சி மிக்ஸ் பண்ணி வேணால் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா வெய்ய நாளில் நம்ம அதிகமாக இந்த சப்பாத்திலாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீர் சத்து நிறைந்த காய்கறிகளாக எடுத்துக்கிறது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ ஒரு டம்ளர் பா பால் வந்து காலி ஆயிடுச்சு. நம்மளுக்கு இன்னுமே கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. ஸோ அதனால் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சப்பாத்தி மாவு வந்து ரொம்ப திக்காகவும் இருந்தாலுமே சப்பாத்தி பொசு பொசுன்னு வர்றது கொஞ்சம் கடினம்தான். ரொம்ப வந்து லூஸ் ஆகிட்டாலுமே நம்ம உருட்டும் பொழுது ஒட்டி ஒட்டிட்டு வரும் உருட்டுற கட்டையில். ஸோ இந்த மாவு வந்து கரெக்டாக பதமாக பிசைஞ்சிக்கணும். மாவு பிசைகிற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா நான் புட்டு மாவுலாம் பிசைஞ்சு போட்டிருப்பேன், வீடியோ பார்த்துருப்பீங்க. அது தண்ணி அதிகமாகவும் ஆகிடக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ புட்டு மாவு பிசைகிற வீடியோ போட்டிருப்பேன், பாருங்கள் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது. காலையில் வந்து நான் லைவ் வரும் பொழுது தம்பி அப்பு வந்து பேசினார், அக்கா குக்கிங் வீடியோலாம் போடுங்க அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி டைப்பில் நம்ம மாவு பிசைஞ்சோம்னா ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உடனேவே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, மாவு வந்து இங்கே பாருங்கள், இந்த பதத்துக்கு நான் பிசைஞ்சிட்டேன். எப்பவுமே நம்ம மாவு பிசைஞ்சிட்டு அப்படியே வச்சிடக்கூடாதுங்க. இட்லி துணியை புழிஞ்சிட்டு அது மேலே வந்து மூடி வச்சிடணும். ஸோ ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் ஊறட்டும் நம்ம வச்சிடலாம், சரிங்களா? அதில் இட்லி துணியை நனைச்சி ஸோ கவர் பண்ணி ஒரு டென் மினிட்ஸு ஊறட்டுன்னு வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம குருமாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். சொரக்காய் தாங்க வந்து குருமா பண்ண போகிறேன். ஸோ நான் இதை வந்து கூட்டு மாதிரி பண்ணல.
கூட்டு மாதிரி பண்ணாமல் ஸோ லைட்டாக குருமா டைப்பில் பண்ண போகிறேன். இது செதுக்கிறது வந்து நம்ம கீழே உட்காந்து அருவாமனையில் வந்து செதுக்கும் பொழுது இவ்வளோ தூரம் சதையை பிடிக்காது. அப்படி இல்லையா அந்த பீல் பண்ணுறது இருந்ததுன்னா அதால் பீல் பண்ணிக்கலாம். ரொம்ப வருஷம் ஆகுதுங்க இது, பார்ப்போம். ஓகே, பீல் பண்ணுறதால பீல் பண்ணால் நல்லாவே வருது இல்லையா? இதெல்லாம் பண்ணோம் இல்லையா? ஸோ இவ்வளோ தூரம் சதை வருது. இந்த பீல் பண்ணுறது டக்குன்னு எடுக்குது. இந்த நைஃப் வாங்கும்போது வாங்கினதுங்க. இந்த நைஃப் வாங்கும்போது இது வாங்கினது ஒரு டென் இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அத்தனை வருஷமாக வருது. நம்ம வாங்கும்போதே நல்லதாக வாங்கிட்டோம்னா ரொம்ப வருஷம் வரும். ஸோ இதால் பீல் பண்ணதும் இது வந்து நைஃபால் பண்ணது, அதான் டிஃப்ரென்ஸ், ஒன்றும் இல்லை. சொரக்காய் வந்து வாங்கிட்டு வந்து செய்யணும்னு தான் வாங்கிட்டு வந்தது. பட் சொரக்காய் செய்ய முடியல. மற்ற இருக்கிற வெஜிடபிள்லாம் காலி பண்ணியாச்சு. ஏன்னா சொரக்காய்னா வீட்டில் இவங்களுக்குலாம் இறங்காது, பெரியவங்களாம் சாப்பிடுவாங்க. சின்ன பசங்களுக்கு சொரக்காய்னாலே சொரக்காயா அப்படின்னுவாங்க. வெய்ய டைமில் நம்ம நிறைய நீர்ச்சத்து நிறைஞ்ச உணவுகள் தான் எடுத்துக்கணும். ஓகே, சூப்பராக மேலே வந்து தோல் சீவியாச்சு. இந்த தோலில் கூட சொரக்காய் தோலில் கூட சில பேர் வந்து துவையல்லாம் பண்ணுறாங்க. பீர்க்கங்காய் தோல், சொரக்காய் தோல்லாம் துவையல் பண்ணுறாங்க. ஸோ தோலை பீல் பண்ணி சொரக்காயை தோலை பீல் பண்ணி எடுத்துக்கிட்டோம் வாஷ் பண்ணி. இப்போ இதை பொடிசாக கட் பண்ணி குக்கருக்கு மாற்றிக்கலாம். நான் கோலம் போடுற வீடியோலாம் டெய்லியும் போடுவேங்க. ஸோ உங்களை பார்க்குறவங்களுக்கு கோலம் போடுறது இன்ட்ரெஸ்ட்டு, எனக்கு கோலம் போடுறதுலாம் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்கள். இன்றைக்கி கூட மார்னிங் வந்து கோலம் போடுற வீடியோ வந்து லைவ் போட்டிருந்தேன். இன்கேஸ் லைவாக போடாமல் அப்படியே போட்டேன்னா வீடியோ எடுத்து ஷார்ட்ஸாகவும் நிறைய கோலம் போட்டிருக்கேன், வீடியோவும் போட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்றதையும் சொல்லுங்கள். நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம தயக்கமே படக்கூடாதுங்க. நம்மளுடைய நம்மளுடைய பின்னே நம்மளை பின்னேற்றி தள்ளுறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா நம்மளுடைய தயக்கம் தான் காரணம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நானுமே அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், நம்ம ஒரு நல்ல விஷயம் செய்கிறோன்னா அதுக்கு நம்ம தயங்கவே கூடாது. கண்டிப்பாக ஏதோ ஒரு தவறு பண்ண போகிறோம் அப்படின்னா அது வந்து நம்ம யோசிக்கலாம்.
பட் இப்போ நம்ம நல்ல விஷயம் ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம ஹெசிடேட் பண்ணிட்டு ஐயோ இவங்க அது சொல்லுவாங்க அவங்க இது சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம ஒரு நாளுமே தயக்கப்படக்கூடாது. ஏன் அப்படின்னா நிறைய பெண்கள் வந்து நிறைய திறமைகளோடு இருக்கிறாங்க. நிறைய பாட்டு பாடுவாங்க, இல்லை குக்கிங் பண்ணுறதுல வந்து நல்லா சூப்பராக குக்கிங் பண்ணுவாங்க. பட் அவங்களாம் இல்லை ஐயோ வேணாம் இது பண்ணக்கூடாது, எனக்கு ஆசையாக தான் இருக்குது இது பண்ணணும்னு, ஆனால் வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் இங்கே கூட தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, சூப்பராக கோலம் போடுவாங்க. ஏங்க நீங்கள் அழகாக கோலம் போடுறீங்களா, காம்படிஷனுக்கு வரீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க எல்லாம் இல்லைங்க வீட்டில் விட மாட்டாங்கங்க, அதுக்கெல்லாம் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு ஏன் அந்த மாதிரி அப்படின்னு, என்ன நம்ம தவறு ஒன்றும் பண்ணலல்ல, கோலம் தானங்க போடுறதுக்கு ஒரு காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம், இது ஒரு தப்பா? ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஆனால் நிறைய ஜென்ஸுங்க வந்து சப்போர்ட்டிவாக இருக்காங்கங்க லேடிஸுங்களுக்கு, சும்மா சொல்லக்கூடாது. நிறைய பேர் வந்து ஒரு ஊன்றுகோலாக இருக்காங்க மனைவிமார்களுக்கு. அந்த மாதிரி கணவன்மார்களுக்கும் ஒரு சில மனைவிமார்கள் வந்து பெரிய ஊன்றுகோலாக இருக்காங்க. சொரக்காய், அந்த பீர்க்கங்காய் இதெல்லாம் வந்து நீர்ச்சத்து நிறைந்த உணவு தான். இதெல்லாம் நம்ம வெய்ய காலங்களில் எடுத்துக்கிறது நல்லது. அந்த பீர்க்கங்காய் தோலில் கூட துவையல் பண்ணால் நல்லாயிருக்கும். நான் நெக்ஸ்ட்டு எப்பயாவது வீடியோ போடும்பொழுது பீர்க்கங்காய் தோலில் துவையல் பண்ணி நான் வீடியோ போடுறேன், பாருங்கள். காலையில் வந்து கூழ் சாப்பிட்டோங்க. கூழ் சாப்பிடவும் சீக்கிரமாக பசி எடுத்துக்கிச்சு. எனக்கு சப்பாத்திலாம் பிடிக்காது. அந்த மாதிரி பொண்ணுமே என் மதியத்தில் எங்கே சப்பாத்தின்னும். ஆனால் என் பையன் வந்து மூணு வேளையும் சப்பாத்தி கொடுத்தா கூட சாப்பிடுவாங்க. அதுக்காக நம்ம அந்த மாதிரி கொடுக்க முடியாதுல்ல, தப்பு. சப்பாத்தி அதிகமாக எடுத்துக்க கூடாது. ஆ சப்பாத்தி பிரியர் அவர். நிறைய லேடிஸுங்க ஏதாவது ஒன்று சாதிக்கணும் சாதிக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ வேலைக்கு போக முடியாது. ஏன்னா ஃபேமிலி பசங்களை பார்த்துக்க போக இட்டு போய் விட இட்டு வர. இப்போ மோஸ்ட் ஆஃப் the கேர்ள்ஸுங்க அப்படி தான் இருக்காங்க. கேர்ள்ஸுங்கன்னா நீங்கள் என்ன சின்ன பிள்ளைங்களான்னு கேட்காதீங்க. நிறைய மனைவிமார்கள், ஸோ குடும்ப தலைவிகள் அப்படி தான் இருக்காங்க இல்லையா. நம்ம கட் பண்ணிட்டோம். சால்ட்டு வந்து கல் மோஸ்ட்லி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் கல் உப்பு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பொரியலுக்குன்னா நம்ம வந்து கண்டிப்பாக கல் உப்பு போட முடியாது இல்லையா, அதுக்கு சால்ட்டு தான் போட்டாகணும், வேறு வழி இல்லை. மற்றபடி ஒரு சாம்பாருக்கோ கூட்டு பண்ணுறோம் அந்த மாதிரியான இதுக்கெலாம் நம்ம கண்டிப்பாக கல் உப்பு யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ உப்பு போட்டாச்சு. சும்மா ஒரு பிஞ்சாலோ மஞ்சத்தூள். ஏன்னா நம்ம எல்லா உணவுலையுமே மஞ்சத்தூள் ஆட் பண்ணுவோம் இல்லையா.
மஞ்சத்தூள் ஒரு சின்ன ஸ்பூன் தான், டேபிள் ஸ்பூன், சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், காரத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் காரத்தூள். இப்போ இதில் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி ஆட் பண்ண போகிறோம். ஏன் வந்து காரம் கம்மியாக போட்டேன் அப்படின்னா பச்சை மிளகாயுமே அதில் ஆட் பண்ண போகிறேன். அதனால தான் வந்து காரம் கம்மியாக போட்டேன். ஏன்னா வெய்ய டைம் இல்லையா, அதிக காரம்னால பிள்ளைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. இதே தான் நம்ம என்ன பண்ணுவோம், கூட்டுக்கு பாசிப்பருப்பும் துவரம் பருப்பும் சேர்த்து போட்டு கொஞ்சம் ஜீரகம், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருவோம். ஸோ வெந்ததும் எடுத்து கடையில் போட்டு தாளித்து கொட்டிடுவோம். ஸோ அதுதான் கூட்டுவாக பண்ணுவோம் இல்லையா. இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா அந்த பருப்பு சேர்க்கலை, பருப்பு சேர்க்காம செய்கிறேன். சின்னதாக ஒரு தக்காளி பழம். ஓகே, ஸோ என்னென்ன போட்டிருக்கோம்? சொரக்காய் போட்டிருக்கோம், அதில் வெங்காயம் தக்காளி போட்டிருக்கோம், காரத்தூள் கொஞ்சம் திட்டமான காரத்தூள், வீட்டு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுட்டோம், சால்ட்டுமே போட்டுக்கிட்டோம். போட்டுட்டு இதில் மிளகா ஆட் பண்ணி சும்மா லைட்டாக ஒரு ரெண்டு பிஞ்சு அளவு தண்ணி போட்டோம்னா ஒரு மூணு நாலு விசில் வந்ததுன்னா நல்லா குழ குழன்னு ஆகிடும். ஸோ ரெண்டு மிளகாயும் பச்சை மிளகாயும் போட்டுக்கிறோம். தண்ணி அதிகமாக வந்து போட தேவையில்லை. ஏன் அப்படின்னா நம்ம வந்து எந்த ஒரு கூட்டு பண்ணாலுமே இந்த நீர் சத்து உள்ள காய்கறிகளில் வந்து நீர் வந்து விடும். அதனால் சொரக்காயில் நான் தண்ணி அதிகமாக போடலை, சும்மா லைட்டாக ஒரு ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் மட்டும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு விசில போட்டுடலாம். இது வந்து என்ன ஆச்சு அப்படின்னா இந்த அடுப்பு வந்து கொஞ்சம் ஃபயர் வந்து வேகமாக எரியும். இதை நான் வந்து ரெண்டு மூணு தடவை சர்வீஸ் பண்ணிட்டேன். பட் இது ஃபுல்லாகவே மாற்றணும் போல், செட்டாக மாற்றணும். நான் இது நான் எரிய வைக்கும் போது பாருங்களேன், இது வரைக்குமே வரும். அந்த மாதிரி இங்கே வந்துட்டு நான் குக்கர் வச்சுட்டு போயிட்டேன். ஒரு நாள் போயிட்டு ஏதோ வேலை செஞ்சிட்டு இருந்தேன். திரும்ப வந்து பார்க்குறேன் ஸ்மெல் வர மாதிரி இருந்தது. என்ன இதுன்னு பார்த்தா இந்த ஹேண்டில் இது இதுவும் எரிஞ்சு இந்த ஹேண்டில் வரைக்குமே எரிஞ்சு ஸ்மெல் வருது. அதுக்கப்புறம் நான் இந்த ஹேண்டிலை வந்து மாற்றினேன். இந்த மேலே இருக்க ஹேண்டில் வந்து இதை எடுத்துகிட்டு போகாமல் இதை மட்டும் எடுத்துகிட்டு போய் மாற்றிட்டு வந்துட்டேன். ஸோ அதுதான் நம்ம அரைக்குற வேலை.
சோறு இப்போ கூட பாருங்கள், இந்த தீ வந்து இது வரைக்கும் வருது பாருங்கள். சரி, இதில் வச்சா கொஞ்சம் குயிக்காக வேலை முடியுமே அப்படின்னு இதில் வச்சேன். என்ன பண்ணுறது? ஓகே, இப்போ வந்து இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே மாவு வந்து உருட்டிக்கலாம். கொஞ்சம் அரிசியும் ஊற வைக்கணும். ஏன்னா நம்ம சாதத்தில் இந்த செய்கிற இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இன்னும் இன்னும் இதில் வந்து கொஞ்சம் இப்போ நான் போட்டிருக்கேன் இல்லையா, இதில் வந்து தேங்காய் துருவலும் நம்ம போட்டுக்கிட்டாலுமே நல்லாயிருக்கும். பட் என்கிட்ட தேங்காய் துருவல் இல்லை, மணி தேங்காய் துருவல் இல்லை, டைம் ஆயிடுச்சு. அதனால் நம்ம இருக்கிறத வச்சு பண்ணிக்கிறோம். ஒரு டென் மினிட்ஸ் இருக்குங்களா, டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். டைம் நான் பார்க்கல. இப்போ வந்து தம்பிக்கு மட்டும் ஒரு மூணு சப்பாத்தியும் ரெண்டு சப்பாத்தியும் எடுத்துக்கலாம், போதும்னு நினைக்கிறேன். இதை நம்ம அவனுக்கு கொடுத்துட்டு வந்து கூட வேணுன்றவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா இது தோசைக்கல்லை வச்சிடலாம். இந்த தோசைக்கல் வச்சோம்னா நம்மளுக்கு தோசை சரியாக வராது. அப்படி இருந்தும் நான் என் ஹஸ்பண்ட் இல்லாத டைமில் என்ன பண்ணுவேன், இதை வச்சு சப்பாத்தி சுட்டுருவேன். அவர் பார்த்தாருன்னா திட்டுவார்.
சாப்பிட்டு இருக்கா கைஸ்.
தோசைக்கல்லை வச்சு இது வந்து வெந்ததும் என்ன பண்ணிடணும்னா தாளிப்பு மட்டும் போட்டுடணும். கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் போட்டு ஜீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டினோம்னா தயார். பட் பசங்க வந்து அந்த அளவுக்கு விரும்ப மாட்டாங்க. இதை நம்ம தான் என்ன பண்ணணும், கம்பல் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ சப்பாத்தி உருட்டி எடுத்துருக்கோம். கல் காஞ்சிடுச்சு. நான் வந்து லைட்டு போட்டுக்கல, அதான் கொஞ்சம் இருட்டாக இருக்க மாதிரி. லைட்டு எரியுது, பட் எங்கள் கிச்சனே கொஞ்சம் இருட்டாக தாங்க இருக்கும். சிம்னி லைட்டை ஆன் பண்ணியிருக்கேன் கொஞ்சம்.
நம்ம சப்பாத்திக்கு நெய் கூட போட்டுக்கலாங்க, எண்ணெயும் போட்டுக்கலாம், நெய்யும் போட்டுக்கலாம். அதாவது எப்போவுமே வந்து ஒரு விஷயம் நம்ம ஏதோ ஒன்று பண்ணுறோம், நம்ம ஏதோ ஒன்று இங்கே இந்த இந்த தீப்பட்டு இங்கேருந்து ஸ்மெல் வருது. இந்த அடுப்பை ஃபஸ்ட்டு சரி பண்ண. ஏதோ ஒன்று பண்ணுறோன்னு வச்சுக்கோயேன், என்ன சொல்லுவாங்கன்னா பார்க்குறவங்க இதெல்லாம் வீண் முயற்சி, தேவையில்லாத வேலை இவங்களுக்கு அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. எப்போவுமே வந்து இது ஒரு விஷயம் வீண் முயற்சினே நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம கண்டினியூவாக நான் ஒரு விஷயம் நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் அப்படியே போயிட்டே இருக்கணும். இது பண்ணணும், இதில் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் தவறுதலான விஷயத்துக்கு விஷயத்துக்கு சொல்லலை, நல்ல விஷயங்களுக்கு சொல்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நாங்கள் அந்த குக்கிங்லாம் இது போடுறோம், இப்போ யூடியூப்பில் ஏதோ ஒரு லைவ் போடுறோம், ஏதோ ஒரு விஷயம் அப்படின்னு வச்சுக்கோயேன், பார்க்குறவங்க அதை தான் சொல்லுவாங்க, வீண் முயற்சி, தேவையில்லாத வேலை இவங்களுக்கு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒன்று மைண்டில் வச்சுப்பாங்க. மூணு விசிலுக்கு அப்புறமா ஒரு நாலு விசிலுக்கு அப்புறமா எடுத்துடலாம். நான் வந்து அந்த டோரை ஓப்பன் பண்ணி விட்டுருக்கேன் கொஞ்சம் வெளிச்சத்துக்காக, அதனால காற்றடிக்குது அந்தாண்ட நினைக்கிறேன். தம்பிக்கு வந்து எடுத்துகிட்டு போகிற பவுலி தான். ஸோ இதில் சப்பாத்தி எடுத்துகிட்டு நானும் வந்து அங்கே வாக்கத்தான் போனதில் வந்து வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து எனக்கு குக்கர் கொடுத்தாங்க இல்லையா, அந்த இந்த குக்கர் கொடுத்தாங்க. ஸோ இந்த குக்கரும் இன்னொரு ரெண்டு லிட்டர் குக்கரும் கொடுத்தாங்க. இது மூணு லிட்டர் குக்கர், ரெண்டு லிட்டர் குக்கரும் கொடுத்தாங்க கொடுத்தாங்க. அந்த ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினாங்களே அவங்களுக்கு இந்த குக்கர் கொடுத்தாங்க, நான்ஸ்டிக் கொடுத்தாங்க. நம்ம வந்து இப்போ தேர்ட்டி த்ரீ மினிட்ஸ் ஆயிருக்கா? ஸோ ஒரு தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி ஃபார்ட்டி மினிட்ஸில் நம்ம வந்து சப்பாத்தியும் குருமாவும் ரெடி பண்ணிட்டோம். அவன் சாப்பிட்றானோ இல்லையோ இன்னொன்று கூட போட்டுக்கலான்னு தோணுது. ஏன் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு சப்பாத்தி வந்து கொஞ்சம் கலராக வந்துருச்சு இல்லை, இன்கேஸ் பிடிக்கலன்னு வச்சிட போகிறாங்க. நம்ம வந்து ஃபோராக வச்சிரும். அவன் ரெண்டு சாப்பிட்டாலும் சாப்பிட்டோம், மூணு சாப்பிட்டாலும் சாப்பிட்டோம்.
எல்லா அம்மாவும் அப்படிதாங்க. பிள்ளைங்க சாப்பிடுதோ இல்லையோ, ஆனால் நம்ம வந்து செஞ்சு வச்சுருவோம். அதுதானே அம்மா. உண்மையா இல்லையா நான் சொல்கிறது? அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ, ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அட இன்னொன்று எக்ஸ்ட்ரா வைப்போம், இன்னும் கொஞ்சம் பொரியல் வைப்போம் அப்படின்னு மனசு கேட்காத வைப்போம். அவங்க சாப்பிட மாட்டாங்க, நம்ம வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டோம். அவங்க சாப்பிட மாட்டாங்கன்னு நம்மளுக்கும் தெரியும். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், எக்ஸ்ட்ரா வைப்போம். ஸோ அதுதாங்க தாயின்றது. நமக்கே இருக்காது. எக்ஸாம்பிள், இப்போ ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறோம், ஒரு நூறு கிராம் பண்ணியிருப்போம். ஆனால் நம்ம சாப்பிட்டுட்டோம் பொய் சொல்லி குழந்தைக்கு கொடுத்துருப்போம். அவன் என்ன பண்ணுவான்னா, நீ சாப்பிட்டியா, பொய் தானே சொல்கிற, எனக்கு வேணாம் போதும், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, சும்மா கட்டி அவங்க சாப்பிடுவாங்க. நூறு கிராம் நான் இரநூறு கிராம் கூட சிக்ஸ்டி ஃபைவாக இருந்ததுன்னா. பட் நல்ல ஃபுட்டை எடுத்துக்க மாட்டாங்க அந்த மாதிரி. அதுதான் சொல்ல வரேன் நான். ஸோ நம்ம எக்ஸஸாகவே வைப்போம், சாப்பிட்றதும் வைக்கிறதும் அவங்களுடைய விருப்பம். கொஞ்சம் அரிசி ஊற போட்டு போயிட்டு தம்பிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டு அரிசி ரைஸ் அடிச்சிக்க வேண்டியதுதான். இந்த கல் வந்து நல்லா சூடு தாங்குங்க. இந்த கல் வந்து நல்லா சூடு தாங்கும். பட் நம்ம அந்த நான்ஸ்டிக் வச்சுருக்கோம்ல, அது வந்து சூடு தாங்காது. இது ரொம்ப நேரம் ஹீட்டில் இருந்தால் கூட ஒன்றும் ஆகாது. சப்பாத்தி போட்டாச்சு. ஸோ கொஞ்சம் நெய் போட்டு, நெய் காலி ஆயிடுச்சுங்க, எல்லாமே வாங்கணும். நெய் வந்து நான் வீட்டிலே பண்ணுவேன். லாஸ்ட் டைம் பண்ணாததுனால கடையில் வாங்கினேன். இந்த இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. பண்ணும்பொழுது ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள் கண்டிப்பாக. பால் வந்து இங்கே வா மாட்டுப்பால் கொண்டு வந்து தந்துட்டு போகிறாங்க. ஸோ நெய்யோட கொஞ்சம் நல்லெண்ணெய் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மலாட்டை எண்ணெயுமே போட்டுக்கலாம். ஜீரகம், கடுகு.
ஸோ எண்ணெய் நெய் போட்டேன், கொஞ்சம் சீரகம், கடுகு, கருவேப்பிலை. தண்ணியோட இருக்குது. சரி பாருங்க, நான் வந்து பால் போட்டு பிசைஞ்சேன் இல்லையா சப்பாத்தி, அப்படியே பாருங்கள். ஸோ லைட்டாக தான் பிக்கிறேன். இங்கே பாருங்கள், சூடாக இருக்குது, கை சுடுது பாருங்க. லைட்டாக தான் பிக்கிறேன். ஸோ பொச பொசன்னு இருக்குங்க. அது ஊறவே இல்லைல்ல. இதுவே வந்து நம்ம தண்ணி போட்டு பண்ணோம்னாலும் நல்லா தான் இருக்கும். பட்டு ஊற வைப்பேன், நான் ஒன் ஹவர் ஊற வைப்பேன். இந்த மாதிரி பொச பொசன்னு இருக்கிறதுனால தான் விஷ்ணு எப்போ வேணாலும் இந்த மாதிரி சப்பாத்தி கேட்குறான். சப்பாத்தி வேணும், சப்பாத்தி வேணும். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பொச பொசன்னு சப்பாத்தி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டைலில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்லேயும் சொல்லுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மூணு விசிலுக்கு அப்புறமா இவ்வளோ குவான்டிட்டி தான் வந்தது பாருங்கள். ஏன் அப்படின்னா நம்ம வந்து பருப்பு எதுவுமே போடலை. ஸோ இவ்வளோ குவான்டிட்டி தான் வந்தது. இதில் கொஞ்சம் நம்ம இது இருக்கு இல்லையா, தேங்காய் தேங்காய் பூ கொஞ்சம் போட்டிருந்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் தேங்காய் பூ மட்டும் நம்ம போட்டு வேக வச்சுருந்தோம்னா நல்லா இது கூட நல்லா மெஷ் ஆகி நல்லாயிருக்கும்.
இனிமேல் சத்தம் கேட்குது.
சிம்பிளாக நம்மளுக்கு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸு ஃபார்ட்டி மினிட்ஸ் கூட இல்லைங்க, ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் அழகான சப்பாத்தி, அதோட ஒரு சிம்பிளான சொரக்காய் கூட்டுன்னு சொல்ல முடியாது, சொரக்காய் குருமா மாதிரி. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஆனால் நல்லா காரம் சாரமாக இருக்குதுங்க. பட் பசங்க இந்த வெயிலுக்கு இவ்வளோ காரமும் நல்லதில்லை. ரெண்டாவது விஷயம், பசங்க இவ்வளோ காரம் கொடுத்தா செட் ஆகாது. ஸோ அப்போ நான் என்ன பண்ணிக்கணும்னா காரத்தை கொஞ்சம் லைட்டாக கம்மி பண்ணிக்கணும். நம்ம சாப்பிடுவோம், நம்மளுக்கு ஓகே, நல்லாயிருக்கு. பட் பசங்களுக்கு வந்து இவ்வளோ காரம் செட் ஆகாது. அதனால் இன்னும் கொஞ்சம் கூட நெய் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தேங்காய் துருவல் இருந்ததுன்னா அதை அரைச்சி அதை கூட போட்டுக்கலாம். என்கிட்ட தேங்காய் துருவல் இருந்ததுன்னா இந்த காரம் ஓகே தான். பட் நம்ம என்ன பண்ணியிருக்கணும்னா தேங்காய் துருவலை கொஞ்சம் வேக வைக்கும் போதே இதில் போட்டுட்ருக்கணும். போட்டிருந்தோம்னா சூப்பராக இருந்திருக்கும். சரி, எங்கே போயிட்டு தேங்காய் வாங்கிட்டு வந்து அதை உடைக்கணுமே. கடை இங்கே ஒரு கடை இருக்குது, இருந்தாலும் டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு யோசனை பண்ணேன். ஓகே, தம்பிக்கு பாக்ஸுக்கு மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு முறை பிள்ளைங்களுக்கு லஞ்சு கட்டி கொடுத்து பாருங்கள்.